ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காட்டு பகுதியில் ஒரு குரங்கு, முயல், எலி மற்றும் வெட்டுக்கிளி இவங்க நாலு பேரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்க. எதையாவது பேசி அரட்டை அடிக்கிறது தான் அவங்களுடைய பொழுதுபோக்காக இருந்தது. அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி தான் யார் நமக்குள்ள ரொம்ப அழகு அப்படின்னு ஒரு போட்டி வந்தது. நான் தான் அழகு, நான் தான் அழகுன்னு எல்லாரும் போட்டி போட முயல் மட்டும் ரொம்ப அமைதியாக உட்கார்ந்து இருந்துச்சு. நம்ம நாலு பேர்லேயே நான் தான் ரொம்ப அழகு. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? மனுஷங்க எல்லாம் எங்களோட இனத்திலிருந்து வந்ததாக தான் சொல்லுவாங்க அப்படின்னு குதித்து குதித்து குரங்கு சொல்லுச்சான். அடுத்து எலி சொல்லிச்சான், நாங்கள் மனுஷங்களுடைய வீட்டுக்குள்ளேயே மறைந்து வாழ்கிறோம். எங்களுக்கு புத்திசாலித்தனமும் அறிவும் ரொம்ப அதிகம். அதனால இங்கே இருக்கிறதுலையே நான் தான் அழகு தேவதை அப்படின்னு எலி சொல்லிச்சான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாயை மூடுறீங்களா? மனுஷங்க கூட திட்டும்போது குரங்கு முகம் எலி முகம் அப்படின்னு உங்களை கிண்டலாக தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை. பார்க்கறதுக்கு கிளியோட நிறத்தில் ரொம்ப அழகாக இருக்கிறேன். அதனால இங்கே இருக்கிறதுலே நான் தான் அழகு ராணி அப்படின்னு வெட்டுக்கிளி சொல்லிச்சான். ஐயையோ, இந்த அழகி போட்டிக்கு நான் வரவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு முயல் அந்த இடத்த விட்டே கிளம்பிடுச்சான். முயல் அப்படி சொன்னதும் மற்ற மூணு பேரும் அதை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். என்ன இருந்தாலும் வெள்ளை வெள்ளேர்னு முயல் ஓடி ஒரு அழகே தனிதான் அப்படின்னு குரங்கு சொல்லுச்சான். ஆமா ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான் அப்படின்னு வெட்டுக்கிளி சொல்லுச்சான். வெள்ளையா இருந்து அழகா இருந்தா மட்டும் போதுமா? புத்திசாலித்தனமும் அறிவும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அழகியா ஏத்துக்க முடியும் அப்படின்னு எலி சொல்லுச்சான். எனக்கு ஒரு யோசனை தோணுது, நமக்குள்ள ஒரு அழகி போட்டி நடத்தினால் என்ன அப்படின்னு வெட்டுக்கிளி கேட்டுச்சான். சரி, அழகி போட்டி நடத்தலாம், ஆனா நமக்கு நடுவர் யாரு அப்படின்னு எலி கேட்டுச்சான். திடீர்னு மேலே ஒரு சத்தம் கேட்டுச்சான். எல்லாம் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்களாம். நம்ம காகம் மரத்து மேலே உட்கார்ந்து இருந்துச்சான். நீங்க பேசினதையெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நாளைக்கு முயலையும் கூட்டிட்டு என்னோட இடத்துக்கு வாங்க. உங்களில் யார் அழகின்னு நான் தேர்ந்தெடுத்து சொல்றேன். ஆனா நான் சொல்றவங்கள நீங்களும் ஏத்துக்கணும், சரியா அப்படின்னு காகம் கேட்டுச்சான். சரி, அப்படியே செய்கிறோம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்களாம். மறுநாள் எல்லாம் பெரிய கனவோடு அழகி போட்டிக்கு போயிட்டு இருந்தாங்களாம். போகிற வழியில குருவி ஒன்று அடிபட்டு காயத்தோட இருந்துச்சான். எனக்கு யாராவது கொஞ்சம் உதவி செய்யுங்களேன், ஒரு சின்ன பையன் என் காலில் கல் எடுத்து அடிச்சிட்டான், எனக்கு ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு குருவி சொல்லுச்சான். நாங்களே அழகி போட்டிக்கு போயிட்டு இருக்கிறோம், நீ வேற அபசகுணமா ஏதாவது வந்து சொல்லாத அப்படின்னு எரிச்சலோட குரங்கு சொல்லுச்சான். மற்ற ரெண்டு பேரும் குருவி சொன்னதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம திரும்பி போயிட்டாங்களாம்.
அடிபட்டிருந்த குருவியை பார்த்த முயல் அந்த குருவிக்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு நினச்சி மருந்து தேடி காலில் வைத்து விட்டு அதுக்கப்புறம் தான் அழகி போட்டிக்கு போயிடுச்சு. குறித்த நேரத்தில் முயலால் அழகி போட்டிக்கு போக முடியலை. இது எல்லாத்தையும் தெரிஞ்ச மற்றவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அழகுக்கும் அறிவுக்கும் சேர்த்து மதிப்பெண் போட்டுட்டேன், அடுத்து உங்களுடைய நல்ல குணத்துக்கு தான் மதிப்பெண் போடணும் அப்படின்னு காகம் சொன்னதும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்போதுதான் முயல் அவசர அவசரமாக ஓடி வந்துச்சு. முயல் தான் அழகு ராணி. முயல் அழகு ராணியாக தேர்வு செஞ்சதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். குருவி என்னோட நண்பன் தான். அது ஒரு ஆபத்தில் இருக்கும்போது முயல் தான் வந்து காப்பாத்துச்சுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொல்லுச்சு. அது மட்டும் இல்லை, நீங்கள் மூணு பேரும் அதுக்கு உதவாமல் வந்ததை பற்றியும் சொல்லி வருத்தப்பட்டுச்சு. உண்மையிலேயே மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணம் உள்ளவங்க தான் உலகத்திலே அழகானவங்க. அதனால முயல் தான் அழகு ராணி அப்படின்னு சொன்னதும் மற்றவங்களுடைய முகம் எல்லாமே வாடி போயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிஞ்சுது. இதை மாதிரி கதை உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கதையில் மீட் பண்ணலாம். Bye friends.